கட்டபொம்மனை தெரிகிற அளவுக்கு நம்ம மருது பாண்டியர்களை தெரியல. பெண்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அவல நிலையில இருக்காங்க. பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், எல்லாம் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஆடை வந்து ஒழுங்கா அணியறது இல்ல. அப்ப நம்ம வரலாற்றை திரும்பி பார்த்தாதான் தெரியுது, அந்த கச்சையே இல்லாம தான் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அந்த காலத்துல என்ன தவறு நடந்தது? கட்டுப்பாடா இல்லையா? அப்ப தவறு யார்கிட்ட இருக்கு? குற்றம் செய்யறன்ட்ட தான் இருக்கு. அப்ப ஏன் அந்த குற்றம் நடக்குது அப்படின்னா, போதை, மது போதை, கஞ்சா போதை, இந்த போதை, அந்த போதையை மக்களுக்கு கொடுப்பது அரசாங்கம். இதை விட ஒரு கேவலம் இருக்கா? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு தான் இன்னைக்கு பெருமை பேசிட்டு இருக்காங்க. பெரியாரின் நினைவை, அண்ணா சொன்ன மாதிரி பெரியாரின் நினைவை போற்றுவோம், சமூக நீதி, பெண்ணியம், இது எப்படி வெக்கமே இல்லாம நீங்க சொல்லிக்கிறீங்க? சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம், பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார்கள், பெரியாரால தான் இன்னைக்கு பெண்கள் நடமாடி போறாங்க அப்படின்னு. வேலுநாச்சியார் காலத்துல எந்த பெரியாரா இருந்தாரு? பெரிய ஆறு தான் ஒண்ணுச்சு, எந்த பெரியாரும் அந்த காலத்துல இல்ல. பெரியார்ட்ட வாழ்வீச்சு கத்துக்கிட்டா வேலுநாச்சியா போருக்கு போனா? அப்ப வரலாறு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, வரலாறை நம்ம தெரிஞ்சிருக்க ஒருவனால் மட்டும்தான் தன் உரிமையை மீட்டெடுக்க முடியும். இன்னைக்கு காலையில அண்ணன் வந்து மருதுபாண்டியர்கள் மண்டபத்துக்கு சென்றார். உள்ள நுழையும் போதே அங்க சொன்னாங்க, அந்த மாதிரி ஐயாவோட வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்லி மரியாதை செஞ்சாங்க. ஐயா அண்ணன் அதை மரியாதையை ஏத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நாங்களும் வாரிசுதான் அப்படின்னாரு. நாங்களும் வாரிசுதான் சொன்னாரு. அப்ப சாதி அடிப்படையில வாரிசு வர்றதில்ல. உண்மையான தமிழ் மகன் எவனுமே வந்து மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியார் அவர்களுக்கும் வாரிசுதான். அதை ஏன் அண்ணா அன்னைக்கு சொன்னாருன்னா, மருதுபாண்டியர்கள் அன்னைக்கு ஆங்கிலேயனை எதிர்த்தப்போ எவன் அகமுடையரோ இல்ல எவன் தேவரோ அவன் முன்னாடி வான்னு சொல்லல. எவன் ரத்தத்தை, எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன்தான் வந்து போருக்கு வான்னு அழைச்சாரே தவிர குறிப்பிட்ட சாதியை சொல்லி அழைக்கல.